வணக்கம் நண்பர்களே, என்னன்னே தெரியலங்க, திடீர்னு என்னுடைய ஆணுறுப்பு வந்து சுருங்க ஆரம்பிச்சிச்சுங்க, ரொம்ப சின்னதாக ஆரம்பிச்சிச்சுங்க. சரி வர விருப்பத்தன்மை இல்லைங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபடவே முடியலைங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலைங்க. நானும் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே வந்து வாங்கி பயன்படுத்திட்டேன். ஆனால் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பு ஏழுலேருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளே நல்லா தடிமனாகுங்க, நல்ல ஒரு நீளமாகும். அது மட்டும் இல்லைங்க, ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமைப்படுத்துதுங்க இந்த வீடியோவில் தருகின்ற மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதல்ல எங்கள் கணக்கு வழக்கு இல்லாமல் சும்மா சும்மா உக்காந்து கையடிச்சு விந்துவை வெளிவிடும் போது நல்லா சொர்க்கத்துக்கே போய் வந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த கைப்பழக்கத்தை விட்டதுக்கப்புறம் உங்களுடைய ஆண் உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும், இருக்கிற இடமே தெரியாமல் போயிருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரு கரெக்டாக ஏழுலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய ஆணுறுப்பு நல்லா தடிமனாயிடுங்க, நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறும். அது மட்டும் இல்லைங்க, இது யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, சுருங்கி இருக்குது, இல்லைனா வயது காரணமாக சரி வர வந்து விருப்பத்தன்மை இல்லைங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை, வள வளன்னு இருக்குது, அந்த பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு போக மாட்டேங்குது, அந்த அளவுக்கு விருப்பத்தன்மை இருந்தாலுமே ஒரு கம்மியான விருப்பத்தன்மை தான் இருக்குது, குவாலிட்டியாக இல்லை அப்படின்றவங்களுக்கு எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா மூலிகை மருந்துகள் மாத்திரைகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனையை ஆண்மை குறைவில் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் எங்களால் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர தீர்வு அளிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்தெல்லாம் நம்மக்கிட்ட ஏராளமாக எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த மூலிகை மருந்து யூஸ் பண்ண ஏதாவது வயது தடையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய ஆண் உறுப்பு நல்லா தடிமனாகிடுங்க, நல்ல ஒரு நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அது மட்டும் இல்லை, இதில் இன்னும் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கோன்னா, நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிரந்தர தீர்வே கொடுக்குங்க. நம்மளது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மூலிகையுமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. ஒன்ஸ் ஒரு முறை வாங்கினீங்கன்னா இந்த மூலிகை எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு நாள் வருங்க. ஆனால் உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே நாங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். ஆனால் இது தொண்ணூறு நாள் வந்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் வேறு எங்கேயோ மருந்து மாத்திரைகள் தேடி அலைஞ்சி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க.
தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி இந்த மூலிகை எப்படி ரெடி பண்ணுறோம், ஏது என்ன ஏ டு ஜெட்டும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன், போய் பாருங்கள், பார்த்துட்டே வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதேமாரி நிறைய பேர் கேட்குறீங்க, சார் இந்த வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்க முடியுமா அப்படின்னு. நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்தோம். இப்போதைக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்கறது கிடையாது. ஏன்னா கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லை சார் எனக்கு வந்து கையில் காசு கொடுத்தா வாங்கணுன்னா தாராளமாக நீங்கள் வந்து நேரில் வாங்கி கொள்ளலாம். எங்களுடைய ஆஃபீஸ் வந்து திருவண்ணாமலையில் தான் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக திருவண்ணாமலை வந்து கூட வாங்கி கொள்ளலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, எந்த ஒரு பின்விளைவுகளும் இருக்கவே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்தெல்லாம் நம்மக்கிட்ட ஏராளமாக எக்கச்சக்கமாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இன்னும் இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த போதைப் பொருட்கள் எடுத்துகிட்டு அந்த போதைப் பொருட்கள் விட்டுருவாங்க. இந்த எடுத்துகிட்டு இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே தெரியாது. ஏன்னா போதை மயக்கத்தில் இருக்கிறதுனால அது என்ன இருக்கா இல்லையான்னு கூட கண்டுக்க மாட்டோம். கடைசியில் அந்த போதைப் பொருட்கள்லாம் விட்டதுக்கப்புறம் மனைவி கிட்டே போய் ஒன்று சேரலான்ட்டு ஒன்று சேர்ந்து வாழலான்ட்டு ட்ரை பண்ணால் ஆண் உறுப்பு வந்து நல்லா சின்னதாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும், பத்து வயசு பையனுக்கு இருக்க அளவு கூட இருக்காது. அவங்க கிட்ட போகவே நம்மளுக்கு வந்து பயம் வந்துருங்க, பெண்கள் கிட்ட போகவே பயம் வந்துடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருப்போம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு பிரச்சனைன்றதுங்க. இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவேன், நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இது அதேமாதிரி இது எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க. உங்கள் ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிவிடுங்க. முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை தடவி முன்னோக்கி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தடவி விட்டால் போதுங்க. தடவி விட்டுட்டு ரெண்டு கை பட்டியாக வச்சு கைக்கு இடையில வச்சு நல்லா உருட்டி விடணும். உருட்டி முன்னோக்கி நீவி விடணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா போதுங்க. சிலருக்கெல்லாம் வந்து மூணு நாளில் ரிசல்ட் இருக்குது, அஞ்சு நாளில் ரிசல்ட் இருக்குன்னு நல்லா ஹாப்பியாக அவங்களுடைய சந்தோஷத்தை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. சிலர்லாம் பர்மிஷனே கொடுத்துருக்காங்க, நீ எங்களுடைய ரிவ்யூ எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்கன்னா. அந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்தவங்களுடைய ரிவ்யூவை நம்ம வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல்லையுமே போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் யூடியூப் சேனலை பார்த்து கூட நீங்கள் வந்து பயன்பெற்று கொள்ளலாம். நம்மளுடைய ப்ராடக்ட் ஃபஸ்ட்டு விஷயம் சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ப்ராடக்ட்டு. நம்மளுடைய தயாரிக்கிற இந்த மூலிகை மருந்துகளை தயாரிக்கிற வீடியோ வந்து லைவாக போட்டிருக்கோம். நம்ம மூலிகைகளை கொண்டு தான் தயாரிக்கிறோம் அப்படின்றத நீங்கள் பார்க்காதவங்க தயவு செஞ்சு அந்த வீடியோக்களை போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும் நம்மளுடைய ப்ராடக்ட் எந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயங்க. ஏன்னா ஆண்கள் சாப்பிடக்கூடிய உணவு வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு வரக்கூடிய ஒரு உணவாக இருக்குது. நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன் என்னென்னு, இந்த மாதிரி பாய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாது, பண்ணை மீன் சாப்பிடக்கூடாது, செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பாருங்கள், இந்த மீன் பாய்லர் மீன் வந்து பண்ணை மீன் சாரி அந்த பண்ணை மீனை வந்து சாப்பிட்றதுனால ஆண்மை குறைவு பிரச்சனை வருது அப்படின்ட்டு கவர்மெண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அதை தடை பண்ணியிருக்கு பாருங்கள். அதுதான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயம் நம்ம வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம், கவர்மெண்ட்டுக்கும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம், மக்களுக்கும் சொல்லிட்டு தான் இருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆராய்ச்சி நோக்கி போயிட்டுருக்கோம். இதெல்லாம் சாப்பிட்டா இந்தந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்றத டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அதெல்லாம் வந்து ருசியாக தான் இருக்கும் உணவுக்கு, ஆனால் எந்த அளவுக்கு ருசியாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தாகவும் இருக்கும். அது புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு பாய்லர் மீன், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாரி பண்ணை மீன், பாய்லர் மீன், அப்புறம் பாய்லர் சிக்கனு, அப்புறம் செவ்வாழைப்பழம், இதெல்லாம் சாப்பிடாதீங்க தயவு செஞ்சு. சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனைகள் வரதான் செய்யும். நீங்கள் எதுக்காக சாப்பிட்றீங்களோ ஒவ்வொரு உணவு ஒவ்வொரு நன்மை கொடுக்கும். நாட்டு உணவுகள் இயற்கையாக கிடைக்கக்கூடியது. இதுவே பாய்லரில் போகும்போது நம்ம என்ன நன்மைக்காக எடுக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து ரியாக்ட் ஆகும். அதுதான் நம்ம வந்து மூச்சு பிடிச்சிக்கிட்டு பல வருஷமாக சொல்லிகிட்ருக்கோம். அதெல்லாம் இப்போ தான் வந்து மக்களுக்கும் புரியுது, இந்த அரசாங்கத்துக்கும் புரியுது. புரிஞ்சு ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. பரவாயில்ல, நானும் பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. அதேமாதிரி நம்மளுடைய ப்ராடக்ட் ஆன்லைனில் கிடைக்குதுன்னு வாங்கிடாதீங்க தயவு செஞ்சு. நாங்கள் எந்த ஒரு ஆன்லைன்லையுமே எங்களுடைய ப்ராடக்ட் கொடுக்குறதில்ல. அதுக்கு முன்னாடி எல்லா ஆன்லைன்லையும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ எந்த எல்லா ஆன்லைன்லாம் இந்தியன் ஆன்லைன் தவிர வேறு எங்கேயும் கொடுக்குறது கிடையாது. ஏன்னா இந்தியன் ஆன்லைன் அது எங்களுடைய சொந்த கம்பெனி, அதனால் அதில் வந்து ப்ராடக்ட் சேல்ஸ் ஆகும். இப்பயுமே அது வந்து பார்த்திங்கன்னா டெவலப்பிங் ப்ராசஸில் இருக்கிறதுனால அந்த கம்பெனிலையுமே நாங்கள் வந்து ப்ராடக்ட் கொடுக்குறதில்ல. அதனால் டேரெக்டாக இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் அனுப்பி தரேன். இந்த ப்ராடக்டை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ரெகனைஸ்டு ப்ராடக்ட் தான். நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்ல, யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். கொஞ்சம் கூட நீங்கள் பயம் இல்லாமல் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா சைடு எஃபெக்ட் இல்லாத ப்ராடக்ட்டு மூலிகைகளை கொண்டு தயாரிக்கிறோம். அந்த மூலிகைகளை கொண்டு எப்படி தயாரிக்கிறோன்றது முதல்ல கொண்டு உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? முடிஞ்சால் இதுலேயுமே நான் கொஞ்சம் லிங்க் பண்ணுறேன், அந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டே கூட வாங்கிக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நூறு சதவீதம் ஆண்மை குறைவுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற மருந்துகள் எல்லாமே சூப்பராக வேலை செய்யும். மெயினான விஷயம், ஃபோன் எடுங்க, அந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி என்ன பிரச்சனைன்றது ஓப்பன் டாக்கில் பேசுங்க, எதுவுமே மறைக்காமல். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு மருந்து தரோம். ஒன்றும் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனையை நிரந்தரமாக போக்கி கொடுத்துட்றோங்க. இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நூறு எம்எல் வரும். நூறு எம்எல் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு நாள் வரும். இந்த ஆண் உறுப்புன்றது சின்ன ஒரு உறுப்பு, அதுக்கு அஞ்சு சொட்டு இல்லை பத்து சொட்டு போட்டாவே போதுமானதுங்க. நிறையெல்லாம் அது வந்து அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அஞ்சுலேருந்து பத்து சொட்டு விட்டாவே போதும். அது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தொண்ணூறு நாள் வருங்க இந்த மருந்து. தயவு செஞ்சு இந்த யூஸ் பண்ணி பாருங்கள். வேறு எந்த ஒரு மருந்து மாத்திரைகளையும் எடுக்காதீங்க. ஏன்னா நம்மளது சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு பொருள், அதேமாரி பக்க விளைவுகள் அற்ற ஒரு பொருள், உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் நம்மக்கிட்ட இருக்குது. தயவு செஞ்சு கால் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஜென்ரல் ப்ராடக்ட்டும் நிறைய இருக்குது. நம்மக்கிட்ட இல்லாத மருந்துகளே கிடையாது. எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்டேயே இருக்குங்க. சோப்புலேருந்து, தலைவலி தைலத்துலேருந்து, குளிக்கிற சோப்பு, ஜெல்லு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃப்யூமு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் நம்ம கம்பெனி சொந்தமாகவே தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கு. நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்று ரெண்டு ப்ராடக்ட் தான் கொடுத்தோம், மற்ற எல்லாம் எக்ஸ்போர்ட் மட்டும் தான் பண்ணோம். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற தொண்ணூறு ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை இல்லாமல் இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளுக்குமே மருந்து கொடுக்குறோம், சரிங்களா? தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் வராது, எந்த ஒரு பின்விளைவுகளும் வரவே வராதுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See next video. Bye bye. நான் உங்கள் மூலிகையின் ஆராய்ச்சியாளர் மற்றும் பாரம்பரிய சித்த வைத்தியர். நன்றி, வணக்கம். I am a scientist. Bye.